அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களின் பிறப்பு ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் முதல் மனைவி சாரா நாயகிக்கும் 20 வருட காலமாக குழந்தை இல்லாத காரணத்தால் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சாரா நாயகி அவர்களுக்கு அல்லாஹ் எனக்கு குழந்தை பாக்கியம் தரவில்லை, இந்த அடிமை பெண் ஹாஜராவை கல்யாணம் செய்து கொள்ளுங்கள், அவள் மூலமாக உங்களுக்கு அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை தரலாம் என்று கூறினார்கள். அதன்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்னை ஹாஜராவை மணம் புரிந்து கொண்டார்கள். அவர்கள் இருவருக்கும் பிறந்த குழந்தையே ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆவார். ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கும்போது ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வயது 86 ஆகும். எகிப்து நாட்டு மன்னன் அன்னை சாராவுக்கும் அன்னை ஹாஜராவையும் அன்பளிப்பு செய்திருந்தார். மக்கா செல்லல். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களின் மனைவி அன்னை சாரா அவர்களுக்கும் இடையே மனத்தாங்கல் ஏற்பட்ட போது ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களின் தாயாரான அன்னை ஹாஜராவையும் அழைத்து கொண்டு மக்காவை நோக்கி சென்றார்கள். சிறிது காலத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாவிடமிருந்து ஒரு உத்தரவு வந்தது. அது என்னவென்றால், தம் மனைவி மகன் இருவரையும் கூட்டிச் சென்று காபாவின் மேல் பகுதியில் விட்டுவிட்டு வருமாறும். அதன்படி ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்னை ஹாஜரா தம் மகன் இஸ்மாயிலுக்கு பாலூட்டி கொண்டிருக்கும் காலகட்டத்தில் இருவரையும் கூட்டி வந்து அவர்கள் காபாவின் மேல் பகுதியில் மேலுள்ள ஜம்ஜம் கிணற்றிற்கு மேல் பெரிய மரம் ஒன்றின் அருகே வைத்து விட்டார்கள். அந்த நாளில் மக்காவில் எவரும் இருக்கவில்லை. அங்கு தண்ணீர் கூட கிடையாது. இருந்தும் அவ்விருவரையும் அங்கு இருக்க செய்தார்கள். அவர்களுக்கு அருகே பேரீச்சம்பழம் கொண்ட தோல் பை ஒன்றையும் தண்ணீருடன் கூடிய தண்ணீர் பை ஒன்றையும் வைத்திருந்தார்கள். பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை அங்கே விட்டுவிட்டு தாம் ஷாம் நாட்டிற்கு திரும்பி சென்றார்கள். அப்போது அவர்களை இஸ்மாயிலின் அன்னை ஹாஜர் அவர்கள் பின்தொடர்ந்து வந்து, இப்ராஹிமே, மனிதரோ வேறெந்த பொருளும் இல்லாத இந்த பள்ளத்தாக்கில் எங்களை விட்டுவிட்டு நீங்கள் எங்கே போகிறீர்கள் என்று கேட்டார்கள். இப்படி பல முறை அவர்களிடம் கேட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரை திரும்பி கூட பார்க்காமல் நடந்து கொண்டே இருந்தார்கள்.
அவர்களின் இந்த செயல் ஹாஜரா நாயகி அவர்கள் அல்லாஹ் தான் உங்களுக்கு இப்படி கட்டளையிட்டு இருக்கின்றானா என்று கேட்க, அதற்கு நபி அவர்கள் ஆம் என்று சொன்னார்கள். இதற்கு அன்னை ஹாஜர் அவர்கள் அப்படியென்றால் அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான் என்று சொல்லிவிட்டு திரும்பி சென்று விட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறிது தூரம் நடந்து சென்று மலை குன்றின் அருகே அவர்களை எவரும் பார்க்காத இடத்திற்கு வந்தபோது தம் முகத்தை இறை இல்லமான காஃபாவை நோக்கி திரும்பி பிறகு தம் இரு கரங்களையும் உயர்த்தி இந்த சொற்களை பிரார்த்தித்தார்கள்.
எங்கள் இறைவா, உன் ஆணைப்படி நான் என் மக்களில் சிலரை இந்த வேளாண்மை இல்லாத பள்ளத்தாக்கில் கண்ணியத்துக்குரிய உன் இல்லத்திற்கு அருகில் குடியமர்த்திவிட்டேன். எங்கள் இறைவா, இவர்கள் இங்கு தொழுகையை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக இவ்வாறு செய்தேன். எனவே இவர்கள் மீது அன்பு கொள்ளும்படியும் மக்களின் உள்ளங்களை ஆக்குவாயாக. மேலும் இவர்களுக்கு உண்பதற்கான பொருட்களை வழங்குவாயாக. இவர்கள் நன்றி உடையவர்களாய் இருப்பார்கள் என்று இறைஞ்சினார். இது அல் குர்ஆனுடைய வசனம் 14வது அத்தியாயம் 37வது வசனம். ஹஸ்ரத் இஸ்மாயிலின் அன்னை ஹாஜர் அவர்கள் இஸ்மாயிலுக்கு பாலூட்டும் அந்த காலகட்டத்தில் தம்மிடம் இருந்த அந்த தண்ணீரிலிருந்து தாகத்திற்கு நீர் அருந்தவும் தொடங்கினார்கள். தண்ணீர் பையில் இருந்த தண்ணீர் தீர்ந்து விட்ட போது அவர்களும் தாகத்துக்கு உள்ளானார்கள். அவருடைய மகனும் தாகத்துக்கு உள்ளானார். தம் மகன் தாகத்தால் புரண்டு புரண்டு அழுவதை அல்லது தரையில் காலை அடித்து கொண்டு அழுவதை அவர்கள் பார்க்கலானார்கள். அதை பார்க்க பிடிக்காமல் சிறிது தூரம் நடந்தார்கள். பூமியில் தமக்கு மிக அருகாமையிலுள்ள மலையாக ஷஃபாவை கண்டார்கள். அதன் மீது ஏறி நின்று கொண்டு மனிதர்கள் யாராவது கண்ணுக்கு தென்படுகிறார்களா என்று நோட்டமிட்டபடி பள்ளத்தாக்கை நோக்கி பார்வையை செலுத்தினார்கள். எவரையுமே அவர்கள் காணவில்லை. ஆகவே ஷஃபாவிலிருந்து இறங்கிவிட்டார்கள். இறுதியில் பள்ளத்தாக்கை அவர்கள் அடைந்த போது தாம் மேல் அங்கியின் ஓரத்தை உயர்த்தி கொண்டு சிரமப்பட்டு ஓடும் ஒரு மனிதனை போன்று ஓடிச் சென்று பள்ளத்தாக்கை கடந்தார்கள். பிறகு மர்வா மலை குன்றின் வந்து அதன் மீது ஏறி நின்று யாராவது தென்படுவார்களா என்று நோட்டமிட்டார்கள். எவரையுமே காணவில்லை. குழந்தை இஸ்மாயில் அதே இடத்தில்தான் அழுதபடி இறப்பதற்கு முன் மூச்சு திணறுவதைப் போல் திணறிக் கொண்டிருந்தார்கள். அவரின் பெற்ற மனம் அவரை நிம்மதியாக இருக்க விடவில்லை.
அம்மையார் அவர்கள் தமக்குள் தான் போய் நோட்டமிட்டால் எவராவது தென்படக்கூடும் என்று கூறி சென்று சஃபா மலை குன்றின் மீதேறி பார்த்தார்கள், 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 பார்த்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் எவரும் அவருக்கு தெரியவே இல்லை. அவ்வாறே 7 முறை செய்தார்கள். ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இதுதான் இன்று ஹஜ்ஜில் மக்கள் ஷஃபாவுக்கும் மர்வாவுக்கும் செய்கின்ற சயு, அதாவது தொங்கோட்டம் ஆகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள் என்று. அவர்களின் மர்வாவின் 7வது முறை மலையின் மீது ஏறி நின்றபோது ஒரு குரலை கேட்டார்கள். அமைதியாயிரு என்று தமக்கு தாமே கூறிக்கொண்டார்கள். பிறகு காதை நன்றாக தீட்டிக் கொண்டார்கள். அப்போது அதே போன்று ஒரு குரலை மீண்டும் செவியுற்றார்கள். உடனே, அல்லாவின் அடியாரே, நீங்கள் சொன்னதை நான் செவியுற்றேன். உங்களிடம் உதவியாளர் எவரேனும் இருந்தால் என்னிடம் அனுப்பி என்னை காப்பாற்றுங்கள் என்று சொன்னார்கள். அப்போது அங்கே தம் முன் வானவர் ஒருவரை இப்போதுள்ள ஜம்ஜம் கிணற்றின் அருகே கண்டார்கள். அந்த வானவர் தம் குதிகாலால் அல்லது தமது இறக்கையினால் மண்ணில் தோண்டினார்கள். அதன் விளைவாக அங்கிருந்து தண்ணீர் வெளிப்பட்டது. உடனே அன்னை ஹாஜர் அவர்கள் ஒரு தடாகம் போல் கையால் அமைக்கலானார்கள். அதை தம் கையால் இப்படி ஓடிவிடாதே, நில் நில் என்று சைகை செய்தார்கள். அதுவே ஜம்ஜம் என்று பெயர் பெற்றது. அந்த நீரிலிருந்து அள்ளி தம் தண்ணீர் பையில் போட்டுக்கொள்ள தொடங்கினார்கள். அவர்கள் அள்ளி எடுக்க அது தொங்கியபடியே இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அன்னைக்கு கருணை புரிவானாக. ஜம்ஜம் நீரை அவர் அப்படியே விட்டுவிட்டிருந்தால் அல்லது அந்த தண்ணீர் அள்ளியிருக்காவிட்டால் ஜம்ஜம் நீர் பூமியில் ஓடும் நீர் ஊற்றாக மாறப்பட்டிருக்கும் என்பதாக. அந்த இடத்துல தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலை உதைத்த இடமும் என்று சொல்லப்பட்டு வரலாற்றில் படித்து கொண்டிருக்கிறோம். பிறகு அன்னை ஹாஜர் அவர்கள் ஜம்ஜம் தண்ணீரை அருந்தினார்கள். இதனால் அவர்களது தாய்ப்பால் அதிகரிக்கவே குழந்தைக்கும் தாய்ப்பால் ஊட்டினார்கள்.
அப்போது அந்த வானவர் அவர்களிடம், நீங்கள் கேட்பாரற்று வீணாக அலைந்து போய்விடுவீர்கள் என்று அஞ்ச வேண்டாம். ஏனெனில் இங்கு இந்த குழந்தையும் இவருடைய தந்தையும் சேர்ந்து புதுப்பித்து கட்டவிருக்கின்ற அல்லாஹ்வின் இல்லம் உள்ளது. அல்லாஹ் தன்னை சார்ந்தோரை கைவிட மாட்டான் என்று கூறினார்கள். இறை இல்லமான காபாவின் மேட்டை போன்று பூமியிலிருந்து உயர்ந்தும் இருந்தது. வெள்ளங்கள் வந்து பல வலப்பக்கமாகவும் இடப்பக்கமாகவும் வழிந்து சென்றுவிடும். அவ்வாறே அன்னை ஹாஜர் அவர்களும் தண்ணீர் குடித்து கொண்டும் பாலூட்டி கொண்டும் இருந்தார்கள். ஹுர்ஜூம் குலத்தினரோடு சேர்ந்து வாழுதல். இந்த நிலையில் யமன் நாட்டை சேர்ந்த ஹுர்ஜூம் குலத்தை ஒரு குழுவினர் அவர்களை கடந்து சென்றார்கள். அவர்கள் கதா என்னும் கணவாயின் வழியாக முன்னோக்கி வந்து மக்காவின் கீழ்ப்பகுதியில் தங்கினார்கள். அப்போது தண்ணீரின் மீதே வட்டமடித்து பறக்கும் வழக்கமுடைய ஒரு வகை பறவையை கண்டு, அந்த பறவை தண்ணீரின் மீது வட்டமடித்து கொண்டிருக்க வேண்டும், நம் பள்ளத்தாக்கை பற்றி முன்பே அறிந்திருக்கின்றோம், இப்போது இதில் தண்ணீர் இருந்திருப்பதில்லையே என்று வியப்புடன் பேசிக்கொண்டார்கள். பிறகு அவர்கள் ஒரு தூதுவரையோ அல்லது இரு தூதுவர்களையோ செய்தி அறிந்து வர அனுப்பினார்கள். அவர்கள் அங்கு சென்று பார்த்தபோது அங்கு தண்ணீர் இருப்பதை கண்டார்கள். உடனே அவர்கள் தம் குலத்தாரிடம் சென்று அங்கே தண்ணீர் இருப்பதை தெரிவித்தார்கள். உடனே அக்குலத்தார் இஸ்மாயிலின் அன்னை அவர்கள் அத்தண்ணீரின் அருகே இருக்க கண்டு அவர்கள் முன்னே சென்று, நாங்கள் உங்கள் இடத்தில் தங்கிக் கொள்ள எங்களுக்கு நீங்கள் அனுமதிப்பீர்களா என்று கேட்க, அதற்கு அவர்கள், ஆம், அனுமதி அளிக்கிறேன், ஆனால் தண்ணீரில் உங்களுக்கு உரிமை ஏதும் இருக்காது என்று சொன்னார்கள். அம்மக்களும் சரி என்று சம்மதித்தார்கள். ஹுர்ஜூம் குலத்தார் தங்கிக் கொள்ள அனுமதி கேட்ட அந்த சந்தர்ப்பம் இஸ்மாயிலின் தாயாருக்கு அவர்கள் தனிமையால் துன்பமடைந்து இருந்ததால் மக்களுடன் கலந்து வாழ்வதை விரும்பி கொண்டிருந்த வேளையில் இது ஒரு வாய்ப்பாக வந்தது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே அவர்கள் அங்கே தங்கினார்கள். அவர்கள் நெருங்கிய உறவினர்களுக்கு சொல்லி அனுப்ப அவர்களும் அங்கு வந்து தங்கினார்கள். குழந்தை இஸ்மாயில் வளர்ந்து வாலிபமானார்கள். ஹுர்ஜும் குலத்தாரிடம் இருந்து அவர்கள் அரபு மொழியை கற்றுக்கொண்டார்கள். அவர்கள் வாலிபரான போது அவர்களுக்கு பிரியமானவராகவும் அவர்களுக்கு மிக விருப்பமானவராகவும் ஆகிவிட்டார்கள். பருவ வயதை அவர்கள் அடைந்தபோது அவர்களுக்கு அவர்கள் தம்மிலிருந்து ஒரு பெண்ணை மணமுடித்து வைத்தனர். பின்னர் இஸ்மாயிலின் தாயார் அன்னை ஹாஜர் இறந்துவிட்டார்கள். இப்ராஹிம் நபியின் முதல் வருகை. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு நாள் தம் மனைவியையும் மகனையும் அவர்கள் என்ன ஆனார்கள் என்று பார்த்துவிட்டு வர வேண்டும் என்று தோன்றியது. தம் வீட்டாரிடம், முதல் மனைவி சாராவிடம், நான் மக்காவை விட்டு வந்து என் செல்வங்களை பற்றி அறிந்து வரப்போகிறேன் என்று கூறிவிட்டு மக்காவுக்கு புறப்பட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாம் விட்டு சென்ற தம் மனைவி மற்றும் மகன் ஆகியோர்களின் நிலையை அறிந்து கொள்வதற்காக திரும்பி வந்தார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அங்கே காணவில்லை. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவியிடம் இஸ்மாயிலை குறித்து விசாரித்தார்கள். அதற்கு அவர், எங்களுக்காகவே உணவு தேடி வெளியே சென்றிருக்கிறார் என்று சொன்னார். பிறகு அவரிடம் அவர்களுடைய வாழ்க்கை நிலை பற்றியும் பொருளாதாரம் பற்றியும் விசாரித்தார்கள். அதற்கு அவர், நாங்கள் மோசமான நிலையில் உள்ளோம். நாங்கள் கடுமையான பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்தும் கொண்டிருக்கிறோம் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குறைப்பட்டு முறையிட்டார். உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உன் கணவர் வந்தால் அவருக்கு என் சார்பாக சலாம் சொல்லு, மேலும் அவரது நிலைப்படி மாற்றி விடும்படி சொல் என்று
சொன்னார்கள். நிலைப்படி வாசல் படியை மாற்றிக்கொள் என்று சொன்னார்கள்.
ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டுக்கு வந்தபோது எவரோ வந்து சென்றிருப்பதை போல் உணர்ந்தார்கள். ஆகவே எவரேனும் உங்களிடம் வந்தார்களா என்று கேட்டார்கள். அவர்களுடைய மனைவி, ஆம், இப்படிப்பட்ட அடையாளங்கள் கொண்ட ஒரு பெரியவர் ஒருவர் வந்தார். என்னிடம் உங்களை பற்றி விசாரித்தார். நான் அவருக்கு விவரம் தெரிவித்தேன். என்னிடம் உங்கள் வாழ்க்கை நிலை எப்படி உள்ளது என்று கேட்டார். நான் அவரிடம் நாங்கள் பெரும் சிரமத்திலும் கஷ்டத்திலும் இருக்கிறோம் என்று சொன்னேன் என்று பதிலளித்தார். அதற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்கள் உன்னிடத்தில் தம் விருப்பத்தை ஏதேனும் அவர் தெரிவித்தாரா என்று கேட்க, அதற்கு ஆம், உங்களுக்கு சார்பாக சலாம் உரைக்கும்படியும் எனக்கு உத்தரவிட்டு பின் உன் நிலைப்படியை மாற்றிவிடு என்று உங்களிடம் சொல்ல சொன்னார் என்று பதிலளித்தார்கள். அதற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர் என் தந்தைதான், உன்னை விட்டு பிரிந்து விடும்படி எனக்கு உத்தரவிட்டுள்ளார். ஆகவே நீ உன் தாய் வீட்டாருடன் போய் சேர்ந்து கொள் என்று சொல்லிவிட்டு அவரை உடனே அவர் விவாகரத்து செய்துவிட்டார்கள். பின்னர் ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜுர்ஹும் குலத்தாரிடத்திலிருந்தே வேறொரு பெண்ணை மணமுடித்து கொண்டார்கள். பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவன் நாடிய காலம் வரை தன் மகனை பார்க்க வராமல் விலகி வாழ்ந்தார்கள். பிறகு மீண்டும் அவர்கள் அவர்களை பார்க்க வந்தார்கள். ஆனால் இம்முறை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அங்கு காணவில்லை. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புதிய துணைவியாரிடம் சென்று இஸ்மாயிலை பற்றி விசாரித்தார்கள். அதற்கு அவர் எங்களுக்காக வருமானம் தேடி சென்றிருக்கிறார் என்று சொன்னார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், நலம்தானா என்று கேட்டார். அவர்களுடைய பொருளாதார நிலை குறித்தும் மற்ற நிலைமைகள் குறித்தும் அவரிடம் விசாரித்தார்கள். இஸ்மாயிலின் துணைவியார் நாங்கள் நலத்துடனும் வசதியுடனும் இருக்கின்றோம் என்று சொல்லிவிட்டு உயர்ந்தவனும் வல்லவனும் ஆகிய அல்லாவை புகழ்ந்தார். நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் தங்கியிருந்து ஏதேனும் உன்றுவிட்டும் குடித்துவிட்டும் செல்லுங்களேன் என்றும் சொன்னார். அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்கள் உணவு எது என்று கேட்டார். அதற்கு அவர் இறைச்சி என்று பதிலளித்தார். உங்கள் பானம் எது என்று கேட்க அவர் தண்ணீர் என்று பதிலளித்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவா, இவர்களுக்கு இறைச்சியிலும் தண்ணீரிலும் பரக்கத் அருள் வளத்தை அருள் புரிவாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். அந்த நேரத்தில் அவர்களிடம் உணவு தானியம் எதுவுமே இருந்திருக்கவில்லை. அப்படி எதுவும் இருந்திருந்தால் அதிலும் அருள் வளம் தரும்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தித்தார்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆகவே தான் மக்காவை தவிர பிற இடங்களில் அவ்விரண்டையும் இறைச்சியையும் தண்ணீரையும் வழக்கமாக பயன்படுத்தி வருபவர்களுக்கு அவை ஒத்துக்கொள்வதே இல்லை என்றும் சொன்னார்கள். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். நாளை அந்த வீட்டு வாசப்படியை மாற்றச் சொன்னார்களா அல்லது வேறேதும் சொன்னார்களா? இருவரும் இறையில்லமான கோஃபாவை எப்படி கட்டினார்கள்? இன்னும் மற்ற மற்ற சம்பவங்களை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.